வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ தன்வந்திரி அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, சதய நட்சத்திரக்காரர்கள் 27 நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் அவர்கள் சுப பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய ஒரு நபர் மற்ற 27 நட்சத்திரக்காரர்களோடும் ஒரு சமூக வாழ்வை வாழ்ந்து இந்த வாழ்வியலை கடந்து செல்ல வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில எல்லா நட்சத்திரக்காரர்களும் நமக்கு நற்பலன்களை கொடுத்துட்டு கடந்து போறாங்களா அப்படின்னா அது நிச்சயமா கேள்விக்குறிதான். ஒரு சில நட்சத்திரக்காரர்களோட என்னதான் நாம இணங்கி பழகினாலும் ஒரு கருத்தொற்றுமை அப்படிங்கிறது இல்லாம போய் ஏதோ ரூபத்துல அவங்களால நல்ல பலன்கள் அப்படிங்கிறது அடைய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் எவ்வளவு வெறுப்பு அவர்கள்ட்ட நம்ம காட்டினாலும் நம்மோடு நெருங்கி பழகக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அந்த வகையில சதய நட்சத்திரக்காரர்கள் மற்ற 27 நட்சத்திரக்காரர்களால் அடையக்கூடிய அனுபவம் என்ன, அது சார்ந்த பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்ப்போம். முதல்ல நாம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி நட்சத்திரம். இந்த திருவாதிரை சுவாதி நட்சத்திரக்காரர்களோட பொதுவாகவே இவங்க பழகும் போது இவர்களை போன்ற குணாதிசயம் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் அவங்க அன்பு உள்ளவர்கள். இவர்கள் குடும்பத்தில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதாவது என்னன்னா, இதே நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்கள் இவங்க குடும்ப உறுப்பினர்களா இருப்பாங்க. அந்த கர்ம தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் எதுன்னா சுவாதியும் திருவாதிரையும் இவங்க குடும்பத்துல உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. எல்லா நிலையிலும் இவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களை போன்றே கருத்து உள்ளவர்கள், இவர்களை போன்ற பார்வை இருக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இவர்கள் என்ன பார்வையில் அதை பார்க்கறாங்களோ அதே நோக்கத்துல பார்க்கக்கூடியவர்கள் அவர்கள். இவர்களை ரொம்ப நெருக்கமா வச்சுக்கலாம், நல்லா இவர்களோடு பழகலாம். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு கெடுதல் செய்யாத மனிதர்கள் இவங்க. இவர்களை பொறுத்தவரை ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா இவங்கள்ட்ட நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னா அதுல உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி தான் ஒரு முடிவு எடுக்கணும். இவர்களும் உங்களை போலவே திங்க் பண்றவங்க அப்படிங்கிறதுனால இவர்களை வைத்து முடிவெடுக்கும் பொழுது மற்ற கோணத்துல பார்க்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு குறைஞ்சிரும். அதனால முக்கியமான முடிவை இவர்களை வைத்து எடுத்தீங்கன்னா அதுல சில குழப்பங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால முக்கியமான முடிவுகளின் போது இவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம். மற்றபடி எல்லா விதத்திலும் உங்களுக்கு இணக்கமான நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகச் சிறப்பான நண்பர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில.
எல்லா விதத்திலும் உங்களுக்கு செல்வத்திற்கான வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய மனிதர்கள், வருமானத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களுடைய அனைத்து சுபகாரியங்களிலும் உங்களோடு கூட இருக்கக்கூடியவர்கள், அனைத்து துக்க காரியங்களிலும் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள், எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். பண உதவி பண்ணுவாங்க, உங்கள் வீட்டு விசேஷங்களை நின்று நடத்துவாங்க, பொறுப்பெடுத்து செய்வாங்க. உங்களோட அதிகப்படியாக தொடர்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள். இவர்களால உங்களுக்கு எந்த கெடுதலும் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. மிகச் சிறப்பான சாதகமான உங்களுக்கு லாபம் தரக்கூடிய அற்புதமான நண்பர்கள் இவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிகச்சிறந்த வழிகாட்டிகளாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். நல்ல சிந்தனை இருக்கும். இவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த புண்ணியத்தினால் கிடைத்த நட்புன்னு கூட இவங்களை சொல்லலாம். ஏன்னா இவங்க தொடர விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில புண்ணியம் சார்ந்த விஷயங்களா இருக்கும். சொல்லப்போனா கோயிலுக்கு பயணம் பண்றதுலாம் இவங்க கூட போவீங்க. எந்த ஒரு புண்ணியம் சார்ந்த நிகழ்வாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நல்ல நட்பா இவர்கள் அமையக்கூடியவர்கள். சிக்கல் வரும்போது இவங்க கூட்ட நீங்க கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஐடியாவை கொடுப்பாங்க. உங்களுடைய நலன் கருதி ஒரு சில ஐடியாக்கள் கொடுப்பாங்க. அதே சமயம் இவங்களை பொறுத்தவரை என்னன்னா உங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள், தன்னுடைய சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்துவாங்க. இவங்களை நீங்க அதிகம் பயன்படுத்த முடியாது, ஆனா அவர்கள் உங்களை தெளிவா பயன்படுத்துவாங்க. அவங்களுடைய காரியம்னா உங்கள்கிட்ட எப்படி நேக்கா அந்த வேலையை வாங்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான நண்பர்கள் இவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூரம், பரணி, பூராட நட்சத்திரக்காரர்கள். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களையும் பொறுத்தவரை மிகச் சிறப்பான நண்பர்கள். உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் தெள்ள தெளிவாக கொடுக்கக்கூடியவர்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்றீங்கன்னா உங்களை விட தாண்டி ஆராய்ச்சி செய்து அதை பத்திய ஒரு தீர்வை உங்களுக்கு தெளிவா சொல்லுவாங்க. அறிவு சார்ந்த நண்பர்கள். உங்களுடைய சிந்தனை எந்த அளவுக்கு வலுவானதோ அதுக்கு ஈக்குவலான நண்பர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான். அதை தாண்டின நண்பர்கள். ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்கன்னா இவங்க கூட தான் டிஸ்கஸே பண்ணணும். நீங்க உங்களுடைய பலமும் பலவீனமும் அறிஞ்சு உங்களுக்கான வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடியவர்கள், மிகச்சிறந்த ஆலோசகர்கள், உங்களுக்கு நல்ல குடும்ப நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் உங்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர்கள், தெளிவான சிந்தனை இருக்கக்கூடியவர்கள். உங்க விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐடியாக்கள்ல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. நல்ல நண்பர்கள். இவர்கள்லாம் நீங்க பக்கத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் வரும்போதெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய மனிதர்களா இவங்க இருப்பாங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு கெடுதல் செய்யாத ஒரு நல்ல நண்பர்கள் இவங்க எல்லாருமே. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்கள் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நண்பர்கள்.
அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா அஸ்தம், திருவோணம், ரோஹிணி இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு சிறந்த நண்பர்கள். அதே சமயம் சில நெருக்கடிகளையும் இவங்களால ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா விதத்திலையும் இவங்க கூட நீங்க நல்லா பழகலாம். இவர்களை காதல் செய்வதோ இவர்களோடு திருமணம் செய்வதோ உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமில்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தும். நல்ல நண்பர்களா பழகலாம். எல்லா விதத்திலும் உங்கள் மீது அன்பு காட்டக்கூடியவர்கள், புதிய வாய்ப்புகளை உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள், உங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைக்கக்கூடியவர்கள், தொழில் சார்ந்து பல்வேறு நட்பு வட்டாரத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடியவர்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஓகே. ஆனா இவர்களுக்கு விசுவாசமா நீங்களும் இருக்க முடியாது, உங்களுக்கு விசுவாசமா அவங்களும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு உறவுன்னு சொல்லலாங்க. இவர்கள் நண்பர்களாக கொஞ்சம் தூரத்துல இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. இவர்களை ரொம்ப நெருக்கமா வச்சுக்கிட்டு இல்ல இவர்களோடு காதல் கொண்டு இவர்களை திருமணம் பண்ணி இந்த மாதிரியான உறவுகளா இவங்க வரும்பொழுதுதான், நெருக்கமான உறவுகளா வரும்பொழுது இவர்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாதவர்கள். கொஞ்சம் நெருக்கடி இவர்களால ஏற்படும், சங்கடங்கள் ஏற்படும், சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா சித்திரை, அவிட்டம், மிருகசிரீஷ் நட்சத்திரக்காரர்கள் மிகச்சிறந்த நண்பர்கள். எல்லா விதத்திலும் உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நண்பர்கள். நீங்க எவ்வளவு கோவப்பட்டாலும் திரும்ப உங்களோடு நெருங்கி பழகணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள். மறந்துடுவாங்க எல்லாத்தையும், என்ன பண்றதுன்னு உங்களை ஏத்துப்பாங்க. அந்த அளவுக்கு உங்க மேல ஒரு அன்பு இருக்கு உங்களுக்கு. நல்ல நண்பர்கள். இவர்களை நீங்க அருகாமலை வச்சுக்கிறது வாழ்க்கையில ரொம்பவே நல்லது. உங்க நல்லது கெட்டதுல எல்லாத்துலயும் இருக்கக்கூடியவர்கள். மனசு சரியில்லைன்னா உங்க கூட பேசணும்னு நினைப்பாங்க. நீங்களும் மனசு சரியில்லைன்னா இவங்க கூட பேசணும்னு நினைப்பீங்க. கொஞ்சம் ஆறுதலாக இருக்கக்கூடிய நட்பு. உங்களை பற்றி உங்களுடைய திறமையை பற்றி வெளியில பேசக்கூடியவங்க, உங்களை பத்தி நல்ல அபிப்பிராயத்தை மற்றவர்கள்ட்ட வெளிப்படுத்தக்கூடியவர்கள், குறைகளை உங்கள்கிட்ட பக்குவமாக சொல்லக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் உங்களுக்கு தொடர்புகளை விரிவாக்கம் செய்து கொடுக்கக்கூடியவர்கள், உங்களுடைய நற்பெயருக்கு ஒரு விளம்பரதாரனே உங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தோட உங்களுடைய திறமைகளையும் ஆற்றலையும் பத்தி வெளியில பேசுவாங்க. உங்களுடைய நல்ல மனதை பத்தி வெளியில பேசுவாங்க. அதாவது எந்த விதத்திலையும் நீங்க எப்படி இருந்தாலும் உங்களை பத்தி பாசிட்டிவா பேசக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட நீங்க எல்லா விதத்திலையும் நல்ல நட்புறவு கொள்ளலாம். நல்ல நண்பர்கள், அற்புதமா அவங்க கூட பழகுவாங்க. உங்க வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு நட்புன்னே உங்களை சொல்லலாம். ரிஸ்க் எடுக்க வேண்டிய இடங்கள்ல உங்களை பூஸ்ட் பண்ணி ரிஸ்க் எடுக்க வைக்கக்கூடியவர்கள் இவங்க தான். நல்ல பூஸ்டிங் கொடுப்பாங்க உங்களுக்கு. ரிஸ்க் எடுங்க அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியவர்கள். உங்க வாழ்க்கையில முக்கியமான சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அதே சமயம் நல்லதும் இவங்களால நடப்பதை போல கெட்டதும் இவங்களால உங்களுக்கு சில சிற்சில வாய்ப்புகள் உண்டு. இவங்க சொல்லக்கூடிய ஐடியாக்களை முழுசா நீங்க எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சங்கடப்படுவீங்க. சில நேரங்களில் அது தப்பா போய் முடிஞ்சிடும். அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், உங்களுக்கு சரியா ஒர்க் அவுட் ஆகாது. உங்களுடைய பலத்தையும் பலவீனத்தையும் தெளிவா புரிஞ்சிக்காம உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. அவங்க பார்வையிலே உங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு முடிவு பண்ணிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க கொடுக்கக்கூடிய ஐடியா உங்களுக்கு கெடுதலா சம்டைம்ஸ் முடியும். அதனால இவங்க விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இவங்களோட கைடன்ஸ் தான். இவங்களோட வழிகாட்டுதலை பொறுத்தவரை நீங்க கவனமா இருக்கணும். தேவையில்லாம அதை ஏத்திக்க கூடாது. நீங்க இவர்களோடு பார்ட்னர்ஷிப் பண்ணி பிசினஸ் பண்றது உங்களை சிக்கல்ல கொண்டு போய் விடும். அதனால பார்ட்னர்ஷிப் பிசினஸ் இவங்களோட நீங்க வாழ்நாள்ல பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மகம் மூலம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நல்ல நண்பர்கள், அதே சமயம் உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், உங்களை சிறுவர்களாக பார்க்கக்கூடியவர்கள், நீங்க எது சொன்னாலும் நம்புவீங்கன்னு உங்களை நினைக்கக்கூடியவர்கள், சிந்தனை அளவுல உங்களை வந்து ஒரு பெரிய மனிதராக ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க ஏதாவது ஒரு பொறுப்புகளை இவங்கள்ட்ட கொடுத்து இதை கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு நீங்க அதிகார தோரணையோடோ இல்ல அட்மினிஸ்ட்ரேஷன்லயோ நீங்க சொன்னீங்கன்னா இவங்க செய்ய மாட்டாங்க. அதாவது நீங்க ஓனரா இருந்து இவர்கள் லேபரா இருந்தாங்கன்னா இவங்களை வச்சு வேலை வாங்குறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதே சமயம் இவங்கள்ட்ட பணிவா சொல்லி இதை கொஞ்சம் நீங்க தான் பொறுப்பெடுத்து செஞ்சு கொடுக்கணும், கொஞ்சம் எனக்காக செஞ்சு கொடுங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் இறங்கி கேட்டீங்கன்னா இவங்க தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு உங்களை சின்னவரா நினைச்சுக்கிட்டு செஞ்சு கொடுப்பாங்க. அது இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய குணாதிசயம். இவர்களை பொறுத்தவரை வாழ்க்கையில எந்த இடத்துலயும் பொறுப்புகள் இவங்கள்ட்ட நீங்க கொடுத்து மாட்டிக்க கூடாது. கொடுத்தீங்கன்னா கடைசியில ஃபெயிலியர்ல வந்து முடிஞ்சிடும். ரொம்ப அலட்சியமா பதில் சொல்லுவாங்க, அதுக்கும் பெரிய சங்கடமாயிடும். நீங்க கெஸ் பண்ற மாதிரியான அவுட்புட் இவங்கள்ட்ட இருக்காது. எந்த ஒர்க்கு கொடுத்தாலுமே ரொம்ப மேம்போக்கா இருப்பாங்க உங்க விஷயத்துல. மற்றபடி அவர்கள் இண்டிவிஜுவலா திறமசாலிகளா இருந்தாலும் கூட உங்களுடைய விஷயங்கள்ல ரொம்ப மேம்போக்கா இருக்கக்கூடியவர்கள். அதனால இவங்க விஷயத்துல நீங்க எப்பொழுதுமே கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா உத்திரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்தவரை ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய நபர்கள் உங்க லைஃப்ல. உங்களிடம் ஒன்று பேசக்கூடியவர்கள் உங்களுடைய பின்புறம் போய் வேற ஒன்று பேசுவாங்க. அதாவது என்னன்னா சிம்பிளா சொல்லணும்னா உங்களை உங்கள் முதுகுக்கு பின்னால் விமர்சிக்கக்கூடியவர்கள். இவங்களை நம்பி எந்த ரகசியத்தையும் சொல்லாதீங்க வாழ்க்கையில, அது உங்களுக்கு பெரிய சிக்கலா விடும். ரகசியம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க இவங்கள்ட்ட. இவர்களை நெருக்கமா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஆபத்தாயிடும். இவங்களெல்லாம் நீங்க பர்சனல் செக்ரட்டரியா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்கல்னு அர்த்தம். அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க கிட்ட வச்சுக்க கூடாது. இவங்க தனிப்பட்ட முறையில் நல்லவர்களாக இருக்கலாம், ஆனா உங்களுக்கு இவர்கள் நல்லவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. உங்களுக்கு சாதகமான மனிதர்கள் இவங்க கிடையாது.
உங்களை பற்றி அதிகம் விமர்சிக்கக்கூடியவர்கள். இல்லையே ஒரு விஷயம் இல்லைன்னாலும் கூட அதை இவங்க சொல்லும்போது அதை இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி சொல்லுவாங்க. அதுதான் பெரிய சிக்கல். இவங்கள்ட்ட ஏதாவது காரியத்தை ஒப்படைச்சிங்கன்னா இவங்களே அதை ஃபெயிலியர் பண்ணிடுவாங்க, கம்ப்ளீட்டாவே பர்பஸ்ஃபுல்லாவே பண்ணிடுவாங்க. ஆனா உங்களை நம்ப வச்சிருப்பாங்க, செஞ்சிடலாம், பார்த்துக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டை ஃபெயிலியர் பண்ணிடுவாங்க. இவர்களோடு பார்ட்னர்ஷிப் போட்டீங்கன்னா வாழ்நாள்ல அதை விட கஷ்டம் உங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப சீக்கிரமே உங்க பார்ட்னர்ஷிப்புக்குள்ளார சிக்கலாகி பெரிய எதிரிகளாயிடுவீங்க. ரொம்ப சுலபமாக உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள், உங்களை நேரடியாக எதிர்க்கக்கூடியவர்கள். இவர்களோடு நீங்க சண்டை போட்டீங்கன்னா தோல்வி சில நேரம் உங்களுக்கு ஆயிடும், ரொம்ப வருத்தப்படுவீங்க. ரகசியங்களை சொல்லி அது பல பேர்கிட்ட தெரிஞ்சு சங்கடப்படுவீங்க. இவர்களோடு சென்று ஏதாவது ஒரு காரியத்தை பேசி முடிக்கணும் அப்படின்னா அது ஃபெயிலியர்ல முடியும். உங்களுக்கு பல இடங்களில் சங்கடங்களையும் கவலைகளையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லா பழகுறாங்கன்னு நினைச்சு நம்ம பழகிட்டே இருப்போம். ஒரு ஸ்டேஜ்ல இவர்களை விட ஒரு வலுவான துரோகியோ எதிரியோ பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிடும். அந்த அளவுக்கு ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு அமைஞ்சிரும். அதனால இவர்கள்ட்ட பழகும் பொழுது ரொம்ப நிதானமா பழகுங்க. இவர்கள் உங்கள் வாழ்க்கையில் உறவுகளாக வருகின்ற பட்சத்தில் பெரிய சிக்கல் உங்களுக்கு. அதாவது இவர்களை காதல் செய்வதால் உங்களுக்கு தோல்வி ஏற்படும். இவர்களை திருமணம் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்களுக்கு அந்த கஷ்டத்தை என்னங்கிறத நீங்களே பார்த்துருவீங்க. அந்த அளவுக்கு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டுரும். அதனால இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. யாரையும் தவிர்க்க முடியாது இந்த உலகத்துல. அதனால என்னன்னா இவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப நெருக்கமாகவும் முக்கியமான நிகழ்வுகள்லேயே இவங்களை பயன்படுத்தாம கொஞ்சம் பழக்க வழக்கத்தோடு நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இதனை கடந்து பரணி நட்சத்திரம், மக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்ட்டையும் உங்களுடைய ரகசியங்களை பகிர்தல் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க. அவர்களையும் நீங்க ரொம்ப நெருக்கமா வச்சுக்க வேண்டாம். அவங்களையும் கொஞ்சம் எட்டக தள்ளி வைக்கிறது ஆரோக்கியமானது உங்க வாழ்க்கையில. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அமையக்கூடிய கிரகங்களுக்கு ஏற்ப ஒரு சில நல்ல உறவுகள் உங்களுக்கு அமையலாம். இந்த பதிவானது முழுக்க முழுக்க ஆய்வின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பீடு செய்து பதிவிடப்பட்டிருக்கிறது. எதுக்காகனா சமூக வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இதனை பதிவு செய்திருக்கின்றோம். இதை பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கையில. ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்வினை பெறுவீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.